முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மருதமலையிலே ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த இந்த மருதமலை புனித ஸ்தலமானது பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த திருக்கோயிலுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் அறங்காவலர் குழுவை நியமித்தார். நம்முடைய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைமையிலே அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் முழு ஈடுபாட்டோடு பணியில் ஈடுபட்டுள்ளதை பல மாற்றங்களை நான் இந்த திருக்கோயிலுக்கு ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வந்து சென்றேன். அப்பொழுது வந்ததற்கும் இப்பொழுது வந்ததற்கும் பார்த்தால் நிறைய மாறுதல்கள் அடைந்திருக்கின்றது. பக்தர்களும் மனம் குளிர மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய இந்த திருத்தொண்டை பாராட்டி செல்வதை காதால் கேட்க முடிந்தது. இந்த திருக்கோயிலுக்கு என்னதான் சாலை மார்க்கமாக பயணிகள் பக்தர்கள் வருவதற்குண்டான வசதிகள் இருந்தாலும் 100 படிகளை நிச்சயம் ஏறுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. வியாதிஸ்தர்கள், வயதில் மூத்தவர்கள், அவர்கள் மூப்பின் அடிப்படையின் காரணமாக வர முடியாமல் இருக்கின்ற பக்தர்களுக்காக இங்கே ஒரு தானியங்கி லிப்ட் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை மார்ச் மாதத்திற்குள் இயக்குவதற்குண்டான பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதேபோல் பல்வேறு திருப்பணிகள் இந்த கோயிலில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் 3 வகையாக பிரித்திருக்கின்றோம். மாஸ்டர் பிளானில் 1, 2, 3 என்று. ஒன்றாவது கட்ட மாஸ்டர் பிளான் 6.5 கோடி ரூபாய் செலவில் நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 4/4, அதாவது அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடத்துவதற்குண்டான அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் 1 6.5 கோடி ரூபாய் செலவில் அன்னதானம் குளம் போன்றவை கட்டப்படுகின்றன. மாஸ்டர் பிளான் 2, 3 திருமண மண்டபங்கள், அதேபோல் வணிக வளாகங்கள், நிரந்தரமாக இந்த திருக்கோயிலுக்கு உண்டான வருமானத்தை ஈட்டித் தருவதற்கு வணிக வளாகங்கள், போக்குவரத்து வசதி, கார் பார்க்கிங் போன்ற அனைத்து வசதிகளோடு மாஸ்டர் பிளான் 1, 2 என்பதை விரைவுபடுத்துவதற்கு அறங்காவலர் குழுவும் நம்முடைய இந்த திருக்கோயிலுடைய துணை ஆணையாளர் அவர்களும் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு இறுதிக்குள் இந்த பணிகளை நிறைவு செய்வதற்குண்டான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை அறங்காவலர் குழுவினரிடம் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், திருக்கோயில் நிதியை விட உபயதாரர்களிடமிருந்து அதிகமான நிதியை பெற்று பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை முன்னின்று செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.